க்ளீன் பண்ணி விட்டானே. ஆஹா. லிங்கா குட்டி, லிங்கா குட்டி, டிவின் குட்டி, டிவின் குட்டி, மூணு குட்டி இங்கே தாண்டா இருக்கு. அடியாய், என்னடி சிங்கத்தை சாச்சு போட்ட? ஓ, வெள்ளை பொண்ணு, இவன் டிவின் குட்டி, இவன் லிங்கா குட்டி, லிங்கா லிங்கா குட்டி. என்ன ஆடுது? கோவிந்தா அண்ணா வாங்க வாங்க. ஹாய் அண்ணா. சிஸ்டர் வணக்கம். வணக்கங்க அண்ணா. Good evening. கோயம்புத்தூர்காரன் சிகே சிகே ப்ரோ வாங்க வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் கோயம்புத்தூர்காரன். வாங்க ப்ரோ வாங்க. நல்லா இருக்கீங்களா? Indumathi sister hi hi Indumathi sister. சாப்பிட்டேன் சிஸ்டர். சாப்பிட்டேங்க அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் கோவிந்த ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க இந்து சிஸ்டர். இந்துமதி சிஸ்டர் வணக்கம் சொல்லியிருக்காங்க கோவிந்த அண்ணா. ஹாய் லிங்கா செல்லம் வளர்ந்துட்டான். ஆமாம் இந்த சிஸ்டர் லிங்கா வளர்ந்துட்டான். அதோ இங்கே தான் இருக்கு. விளையாட்டு. இவன் லிங்கா, அவன் டிவினு, அவன் பக்கத்து வீட்டு பூனை வெள்ளச்சி. என்ன பண்ணுறாங்க மியாவெல்லாம்? சூப்பர் விளையாடுறாங்க ப்ரோ. அவன் யார்? அவன் அந்த ஒயிட் கலர் தானே. அவன் வந்து பக்கத்து வீட்டு பூனை விளையாட வந்துட்டான். அவன் ஐஸ் பாரு. இந்து சிஸ்டர் அவனோட கண்ணு போகிறேன் ப்ளூ கலரில், ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கும். சோ நீ கூட அழகு தாண்டி, நீ கூட அழகு தாண்டி தங்கமே. அடியை கிளியராக இல்லைங்களா? அச்சச்சோ. சண்டை கட்டிக்கிறாங்க. இலை கோவிந்தண்ணா லைக் போட்டிங்களா? தேங்க்யூங்க அண்ணா. காஃபி கேக்கு சூப்பர் சூப்பர் அண்ணா.
ஏய் என்னடி வித்த காட்டுற? லிங்கா இங்கே வா. என்ன சிரிப்பு? அதானே இந்த சிஸ்டர் உங்களுக்கு என்ன சிரிப்பு? பிளாக் கேட்டு என்ன நேம் சிட்டு? இவன் டிவின். இவனோட நேம் வந்து திவின். இதெல்லாம் வாங்கி தருவீங்களா கோவிந்த் ப்ரோ? ஆ, அமைதி போர் நடக்குதுங்க. கோவிந்த் அண்ணா இதுக்கு மேலேயும் வாங்கி தருவேன் சிஸ்டர். நடைய பாருங்க எப்படி நடக்கலாம். லிங்கா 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 போயிட்டான். சிட்டு சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?